அனைவருக்கும் வணக்கம். கண்ணா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு துணைப்பாடம் நடத்த போகிறேன், சரிங்களா? என்ன தலைப்பு அப்படின்னா ஆன்ற குடிப்பிறத்தல். துணைப்பாடம் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். இந்த கதையோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பாருங்கள், பி. சா. குப்புசாமி சிறுகதை ஆசிரியர்களுள் ஒருவர். இவர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியுள்ளார். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இவர் எழுதிய ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. சரிங்களா? இவர் எழுதிய ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் அப்படிங்கிற ஒரு நூலிலிருந்து ஒரு கதையை மட்டும், ஒரு தலைப்பை மட்டும் இங்கே நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுதான் வந்து ஆன்ற குடிப்பிறத்தல். அடுத்தது பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், நுழையும் முன். ஒவ்வொரு மனிதனின் வாழ்வையும் உயர்த்துவதில் கல்வி பெரும்பங்கு வகிக்கிறது. புதிய செய்திகளை கற்பது மட்டும் கல்வி அன்று. மனிதனின் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் நற்பண்புகளை வெளிக்கொண்டு வருவதும் அவனது வாழ்வில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதும் கல்வியின் நோக்கங்களாகும். புரியுதா கண்ணு உங்களுக்கு? கல்வி மட்டும் நம்ம கற்றுக்கிட்டால் மட்டும் அது வந்து கல்வியாக இருக்காது. நமக்கு வந்து நல்ல பண்புகள் வந்து இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மாணவனின் உள்ளத்தில் ஆசிரியர் விதைத்த விதை எவ்வாறு பயன் தந்தது என்பதை ஒரு நிகழ்வின் மூலம் அறிவோம். சரிங்களா? இந்த கதையை வந்து படிக்கவே ரொம்ப ஆர்வமாக இருக்குங்கன்னு. ஒரு பேச்சு நடையில் அமைஞ்ச ஒரு கதை. நீங்கள் படித்து பார்த்தாலே இந்த கதை வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? படித்து பாருங்கள். நானும் ஒரு டைம் வந்து உங்களுக்கு படித்து சொல்கிறேன், கவனிங்க. ஆசிரியர் வந்து இந்த பிக்சர் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆசிரியர் வந்து வகுப்பில் பாடம் எடுத்துகிட்ருக்காங்க. என்ன பாடம் எடுக்கிறாங்க? தமிழ் பாடம் எடுத்துகிட்ருக்காங்க. மாணவர்கள் எல்லாரும் கவனிச்சிட்ருக்காங்க பாருங்கள். செய்யுள் வகுப்புகள் எனக்கு சுவையானவை, பிள்ளைகளுக்கும் சுவையானவை. சில நேரங்களில் சில வரிகளை நெடுநேரம் விவரிக்க நேரும். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி என்பதையெல்லாம் சுலபமாக விளக்கிவிடலாம். உண்மையுமா இன்மையுமாய் என்பதையும் யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என்பதையும் விளக்குவதற்கு கொஞ்ச நேரம் ஆகும். சரிங்களா? இப்போ செய்யுள் பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில வரிகள் வந்து படிக்கும் போதே உங்களுக்கு புரியும், சில வரிகள் எல்லாம் புரியாது. அது வந்து மாணவர்களுக்கு திரும்ப திரும்ப விளக்கி சொன்னால் மட்டும்தான் வந்து அந்த வரிகள் வந்து மாணவர்களுடைய மனதில் வந்து பதியும். சரிங்களா?
நான்காம் ஐந்தாம் வகுப்புகளில் அதிகாரத்துக்கு இரண்டாக சில திருக்குறள் பாக்கள் வரும். அவ்வாறு வந்த ஒரு திருக்குறளுக்கு பொருள் கூற நான் சற்று திண்டாடியதும் கடைசியில் அது சிறப்பாக நிறைவேறியதும் ஒரு சுவையான நிகழ்ச்சி ஆகும். அதே மாதிரி தான் அங்கே திருக்குறளும் வந்து ஒரு சில திருக்குறள் வந்து எளிதில் புரிய வச்சிடலாம். ஆனால் ஒரு சில திருக்குறள் வந்து சுற்றி வளைச்சி புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து எளிமையாக கிடையாது. சில மாணவர்களுடைய மனசில் வந்து எளிமையாக பதியும், சில வந்து புரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள். அப்போது நான் ஒரு சிற்றூர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தேன். அதே ஊரில் ஓர் எளிய குடிசை வீட்டில் நானும் என் மனைவியும் வசித்து வந்தோம். நாங்கள் குடியிருந்த குடிசை வீட்டுக்கு உள்தாழ்பால் கூட கிடையாது. ஜாதிக்காய் பலகையினால் ஆன ஒரு எளிய கதவை வெறுமனே சாத்தி அதை திறந்து கொள்ளாமல் இருக்க ஒரு இரும்பு நாற்காலியையும் நீர் நிறைந்த ஒரு இரும்பு வாளியையும் முட்டு கொடுத்து வைத்துவிட்டு இரவில் உறங்கப் போவோம். அவங்க அந்த வீட்டில் வந்து தாப்பா கூட கிடையாது. அந்த ஜாதிக்காய் பலகையை வந்து அப்படியே சும்மா மட்டும் அப்படியே சாத்திட்டு அது வந்து விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு இரும்பு வாளியையும் வந்து முட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. சம்பள நேரமாக இருந்தால் பணப்பையை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கி விடுவோம். சம்பளம் வந்துச்சு அப்படின்னா அந்த பணத்தை நாங்கள் தலகாணிக்கு அடியிலேயே அப்படியே வச்சுக்குவோம். ஏன்னா அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு இதை கதவு இல்லை, எந்த ஒரு இதுவுமே பாதுகாப்பான ஒரு வழி இல்லை. அடுத்தது பாருங்கள். ஒரு நாள் காலை பள்ளி புறப்படும் முன்பு எனது 8 முழ வேட்டியை தும்பைப்பூ போல துவைத்து மெலிதாக நீளம் போட்டு மூங்கில் கம்புகளுக்கு இடையே கட்டிய கொடி கயிற்றில் காய போட்டுவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டேன். ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி அவருடைய வேஷ்டியை வந்து நல்லா தும்பைப்பூ எப்படி நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அந்த மாதிரி பளிச்சுன்னு துவைச்சி காய போட்டு போகிறாங்க. பிறகு வந்து பார்த்தபோது வாசலில் காய போட்டிருந்த வேட்டியை காணோம். என்னவாயிற்று என்று தெரியவில்லை. திரும்பவும் நான் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு பார்க்கும்போது நான் காய போட்டிருந்த இடத்துல வந்து என்னுடைய வேஷ்டியை வந்து காணோம், எங்கே போயிடுச்சு அப்படின்னு தெரியல. அடுத்தது பாருங்கள். அன்று மாலைக்குள் என்னோடு பழகும் ஊர் மக்களின் சிலரிடையே ஆசிரியரின் வேட்டியை காணவில்லை என்கிற செய்தி பரவி பலவாறான கற்பனைகளை உற்பத்தி செய்துவிட்டது. அதிலே பெரும்பாலானோர் சேர்ந்து சொன்ன கருத்து இதுதான். சாரோடைய வேஷ்டி காணோம் அப்படிங்கிற தகவல் வந்து எல்லாத்துக்கிட்டையும் போய் பரவிடுச்சு. அந்த ஊர் மக்கள் வந்து ஒரு சிலர் பேர் இப்படி தான் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சிகாமணி தான் எடுத்திருப்பான், சிகாமணி அப்படிங்கிறவன் தான் எடுத்திருப்பான் அப்படிங்கிறாங்க. நான் குடியிருந்த வீட்டிற்கு அருகே இருந்த சேர்ந்து கிணற்றில் இருந்து அப்பகுதி மக்கள் அடிக்கடி குடிநீர் முகர்ந்து கொண்டு போவார்கள். அந்த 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 ஊரில் வந்து அந்த கிணத்துல இருந்து தான் வந்து அந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, குடிநீர் வந்து எடுத்துக்கிட்டு போவாங்க.
அந்த கிணற்றின் எளிய அழகையும் அதன் தீச்சுவை தண்ணீரையும் விவரிப்பதற்கு நான் பல வரிகள் எழுத வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த கிணற்றுடைய தண்ணீர் வந்து அவ்வளவு இனிமையாக இருக்கும். அதை எழுதுறதுக்கு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது அப்படிங்கிறாங்க. அன்றைக்கு சிகாமணி 6-7 குடங்கள் தண்ணீர் எடுப்பதற்காக பல முறை எங்கள் வாசல் வழியே போய் வந்திருக்கிறான். அன்னைக்குன்னு பார்த்து சிகாமணி என்ன பண்ணான், நிறையா டைம் வந்து அந்த கிணத்துக்கு வந்து எங்கள் வீட்டு வாசல் வழியாக தான் வரணும். நிறைய டைம் வந்து ஒரு 5-6 குடத்துக்கு மேலே அவன் தண்ணீர் எடுத்து போய்கிட்டுருக்கான். பொதுவாக 10, 10:30 மணிக்கு மேல் கிராமத்தில் ஆள் அரவம் அதிகம் இருக்காது. பெரும்பாலும் கூலி வேலைக்கு போய்விட்டிருப்பார்கள். ஒரு 10 மணிக்கு மேலே ஆச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஊர் நடமாட்டமே, ஆள் நடமாட்டமே கிடையாது. ஒரு புழு பூச்சி கூட அந்த இடத்துல இருக்காது, அப்படியே சைலண்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், சிகாமணியை பற்றி அறிந்த பலரும் அவன்தான் வேட்டியை எடுத்திருப்பான் என்று உறுதிபட கூறினார்கள். சிகாமணியை பற்றி அந்த மக்களுக்கு தெரியும், அந்த அவன் தான் வந்து கண்டிப்பாக உங்கள் வேஷ்டியை வந்து எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிகாமணியின் தந்தை பண்டுகிழவர். அவரை நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். சிகாமணியுடைய தந்தை வந்து ஒரு வயதானவர். அவரை நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். வேலை இல்லாத நேரங்களில் அவரும் ஒரு மாதிரி தான். அவரது பழக்கம்தான் சிகாமணியை தொற்றிக்கொண்டது என்பர் அவ்வூராரின் கணிப்புகளில் ஒன்று. ஏன்னா சிகாமணியோடைய அப்பா வந்து அந்த மாதிரி அடுத்தவங்களுடைய பொருளுக்கு வந்து ஆசைப்படக்கூடியவர். அவருடைய மகன் வந்து சிகாமணி. அப்போ இவருக்கும் வந்து அந்த பழக்கம் இருக்கதானே செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாவற்றையும் வாங்கி காதில் போட்டுக்கொண்டேன். அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் நான் வந்து என் காதில் போட்டுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. கிராமிய வாழ்வை ஒரு காவியம் பயில்வது போல் கற்றுக்கொண்டிருந்த காலம் அது. கிராம மக்களோடு ஒன்றிணைந்து வாழ்ந்த காலம்தான் அது. ஒன்றை மட்டும் நான் குறித்து வைத்து கொண்டேன். சிகாமணியின் மகன் சகாதேவன். சிகாமணியோடைய மகன் வந்து சகாதேவன். என்னிடத்தில் 4ஆம் வகுப்பு பயில்கிற மாணவன். அவங்க அந்த சாரோடைய வகுப்பில் வந்து அந்த சகாதேவன் அப்படிங்கிற மாணவன் வந்து சாரோடைய வகுப்பில் நான்காம் வகுப்பு வந்து படிச்சிட்ருக்கான். ஒல்லியாக சிவப்பாக கொஞ்சம் உயரமாக இருப்பான். சிகாமணியோட மகன் தான் வந்து சகாதேவன். அவன் வந்து அந்த ஆசிரியர் வகுப்பில் படிக்கிற மாணவன். மறுநாள் காலை விடுகிற வரையில் வேட்டியின் மர்மம் விளங்கவில்லை. ஆனால் பள்ளிக்கூடம் வழக்கம் போல் இருக்கிறதே. போனேன், வகுப்பெடுத்தேன். என்ன எவ்வளோ தூரம் பேசியும் வேஷ்டி எங்கே தான் போச்சுங்கிறதே தெரியல. நான் எப்பயும் போல் போய் வகுப்பில் போய் வகுப்பெடுத்தேன். அன்று செய்யுள் பகுதியில் திருக்குறள் வந்திருந்தது. பண்புடைமை என்கிற அதிகாரத்திலிருந்து 2 திருக்குறள். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்னும் குறளை நான் நடத்த வேண்டியதாய் இருந்தது.
அந்த திருக்குறளை நிதானமாக படித்து காட்டி அதற்கு பொருள் சொல்ல போன போதுதான் எனக்கு அந்த பொறி தட்டியது. அன்புடையவர்களாய் இருப்பதும் சிறந்த குடியில் பிறப்பதும் பண்புடைமை என்று சொல்லப்படும். இஃது அதன் பொருள், அந்த திருக்குறளுடைய பொருள். இதிலே அன்புடைமையை என் மனம் ஒப்பியது. ஆன்ற குடிப்பிறத்தலில் என்னமோ ஆழமாக நெருடியது. என்ன அப்படின்னா, சிறந்த குடியில் பிறப்பது என் கையிலா இருக்கிறது. இப்போ ஆன்ற குடி, அன்புடைமை அப்படிங்கிறது அன்புடையவராக இருக்கணும். ஆன்ற குடி பிறத்தல் அப்படிங்கிறது வந்து சிறந்த குடியில் வந்து பிறக்கணும். அப்படிங்கும்போது சிறந்த குடியில் பிறக்கிறது வந்து எல்லாத்துக்குமே முடியாத ஒரு காரியம் இல்லையா? அது வந்து நம்ம கையில் இருக்குது. நற்பண்பு இல்லாத பெற்றோருக்கு நான் மகனாக பிறந்திருக்க கூடும். அதனால் பிற நல்ல இலக்கணங்கள் பூண்டு நான் பண்புடையவன் ஆக மாட்டேனா? இப்போ பெற்றோர்கள் வந்து கெட்டவராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களும் கெட்டவங்களாக தான் இருக்கணுங்கிறது கிடையாது. அவங்க வந்து நல்ல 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 கருத்துக்களை படித்து நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு அவங்க வந்து நல்ல மனிதனாக வந்து இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவருடைய மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழுது. திருவள்ளுவர் எவ்வளவு பெரிய ஞானி, அவர் இப்படிப்பட்ட பொருளிலா அர்த்தம் குறளை வடித்திருப்பார்? இருக்காது. திருவள்ளுவர் வந்து இந்த இதை அடிப்படையில் வச்சு அவர் வந்து இந்த பொருளை வந்து எழுதியிருக்க மாட்டார், அது வேறு மாதிரியான அர்த்தமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியானால் இந்த குறளுக்கு நான் என்ன பொருள் கூற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சிந்திக்கிறாரு. ஆன்ற குடிப்பிறத்தல் என்றால் சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும் என்பதாக நான் பொருள் சொல்ல துணிந்தேன். இப்போ ஆன்ற குடி பிறத்தல் அப்படின்னா நீ வந்து சிறந்த குடியில் பிறந்திருக்கணும் அப்படிங்கிறது பொருள் கிடையாது. கவனிங்க, உன்னிடமிருந்து நல்ல பழக்க வழக்கங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறது பொருள். சரிங்களா? சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும், அதாவது நம்மக்கிட்ட இருந்து நல்ல பழக்க வழக்கங்கள் வந்து நம்மளோட தலைமுறையினருக்கு வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு தான் நான் வந்து மாணவர்களுக்கு பொருள் சொல்ல துணிந்தேன். அதற்காக அத்தொடரை ஆன்ற குடிப்பிறத்தல் என கொண்டு பொருள் கூறினேன். அதற்காக அத்தொடரை வந்து ஆன்ற குடிப்பிறத்தல் என்று பொருள் கூறினேன். சிகாமணியின் மகன் சகாதேவன் நான் பாடம் நடத்தும்போது அடிக்கடி என் கண்ணில் பட்டு கொண்டிருந்தான். அவன் என்னை கூர்ந்து நோக்குவதாகவே எனக்கு தோன்றியது. அதில் நான் உற்சாகம் கொண்டேன். தொடர்ந்து திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னேன். அப்பன் திருடனாக இருக்கலாம், மகன் நல்லவனாக இருப்பான். அவங்க அப்பனை சொல் திருடன்தான், அந்த பையனை சொல்லாதே, அவன் மிக நல்லவன் என்று உலகோர் பேசுவதை கேட்டிருக்கிறீர்கள் அல்லவா?
அதாவது அவங்க அப்பனை சொல் திருடன் தான், ஆனால் அவங்க பையன் வந்து பையனை நீ அப்படி சொல்லாத, அவன் வந்து மிக நல்லவன் அப்படின்னு சொல்லி உலகோர் பேசுவதை வந்து கேட்டிருக்கிறீங்க தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், மாணவர்கள் ஆம் என்பதை போல தலையாட்டினார்கள். மாணவர்கள் வந்து ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. நான் தொடர்ந்து விளக்கம் அளித்தேன். இதற்கு எதிராகவும் இருப்பது உண்டு. அவனுடைய அப்பன் எவ்வளவு நல்லவன், இந்த பிள்ளை அவனுக்கு போய் பிறந்திருக்கிறது என்று மக்கள் கூறுவாங்க. அப்படியும் கூறுவாங்க, இப்படியும் கூறுவாங்க. இவங்க அப்பா வந்து எவ்வளோ நல்லவராக இருக்கிறாரு, இவனுக்கு பிறந்த பையன் வந்து இப்படி இருக்கிறானே, ஊதாரித்தனமாக செலவு பண்ணிக்கிட்டு இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்களும் இருக்காங்க. உங்கள் அப்பன் திருடனா, அவனுடைய அப்பனாகிய உன் பாட்டனும் திருடனா? அந்த பழக்கம் அத்தோடு முடியட்டும். உன்னிலிருந்து திருடாதவன் என்று என்னும் ஒரு புதிய குடி உதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த பையனுக்கு புரியும், அந்த பையனுக்கு வந்து தப்பை புரிய வைக்கணும். ஏன்னா அந்த பையன் வந்து எடுத்திருக்க மாட்டான். இருந்தாலும் அவங்க அப்பா அப்படியே எடுத்திருந்தா கூட இதை வந்து நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருக்குறள் மூலியமாக வந்து அவர் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. சரிங்களா? ஒழுக்கம் இல்லாத பரம்பரையில் நீ வந்திருந்தாலும் ஒழுக்கத்தின் உறைவிடமாக நீ இருக்க வேண்டும். உன் குடியின் பழைய பெயரில் உள்ள இழிவுகள் எல்லாம் நீங்கி உன்னிலிருந்து பெருமை கொண்ட புதிய குடி பிறக்கட்டும். இதையே வள்ளுவர் ஆன்ற குடிப்பிறத்தல் என்று கூறுகிறார் என விளக்கம் கூறி முடித்தேன். இவ்வளோ வழி வழியாக வந்த தலைமுறையினர் வந்து எப்படி இருந்தாங்களோ அது போகட்டும், இனிமேட்டுக்கு உன்னில் இருந்து ஒரு புதிய குடி பிறக்கட்டும், நல்லவங்க அப்படிங்கிற ஒரு புதிய குடி வந்து நல்ல பழக்க வழக்கங்களோடு பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், முத்தாய்ப்பாக அன்புடையவனாக இருந்தாலும் குடும்பத்தின் வசை நீங்குமாறு ஒரு புது தலைமுறை உன்னிலிருந்து தொடங்குவதும் பண்புடைமை என்று சொல்லப்படும் என்று அந்த திருக்குறளுக்கு பொருள் கூறினேன். நான் கூறி முடிப்பதற்கும் மதிய உணவு வேளைக்காக பள்ளி முடிவதற்கும் சரியாக இருந்தது. நான் சொல்லி முடிச்ச உடனேயுமே வந்து மதிய உணவு இடைவேளை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், இவ்வளவையும் நான் கூறிய போது சகாதேவனை நானும் என்னை சகாதேவனும் அடிக்கடி பார்த்து கொண்டோம். ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி பார்த்துக்கிறாங்க. என் வேட்டி தொடர்பாக ஒரு சொல் கூட நான் சொல்லவில்லை. என்னோடய வேஷ்டி காணாத போயிடுச்சு அப்படின்ட்டு நான் எதையுமே வந்து யார்ட்டையும் சொல்லலை அப்படின்னு சொல்லி அவர் அந்த மாதிரி சொல்லலை அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்தது பாருங்கள். மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன். மனைவியார் தட்டெடுத்து வைத்து உணவு பரிமாறினார். நான் கை வைத்து இன்னும் பிசைய ஆரம்பிக்கவில்லை. அதற்குள் அவ்வூரைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்னும் இளைஞன் எங்கள் வீட்டிற்குள் வந்தான். கைகள் இரண்டையும் பின்னால் கட்டியிருந்தான். அந்த ஊரில் இருக்கிற கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற இளைஞன் வந்து வந்திருக்கான். கை ரெண்டையும் வந்து பின்னாடி கட்டிகிட்ருக்கான். என்னப்பா என்று கேட்டேன் நான். என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கிருஷ்ணமூர்த்தி பின்னால் கட்டியிருந்த கைகளை முன்னால் கொண்டு வந்தான். அவற்றில் என் வேட்டி இருந்தது. அடடே, என்னப்பா என்று என் வியப்பின் அளவு அதிகரித்து கேட்டேன். இது என்னப்பா, இது வேஷ்டி மாதிரி இருக்கே, என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சகாதேவன் கொடுத்தான் சார். அவங்க அப்பன் சிகாமணி தான் எடுத்துக்கொண்டு போய் அவங்க வீட்டில் இருவாய்ச்சாலையில் வைத்திருக்கிறான். அந்த மேலே இருக்கும் இல்லையா, பரன் மேலே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதுதான் மேலே வந்து வச்சுருந்தாங்க. சகாதேவனுக்கு அது தெரிஞ்சிருக்குது. இன்னைக்கு காத்தாலே நீங்கள் ஏதோ பாடம் நடத்துனீங்களாமே, அதை கேட்டு பள்ளிக்கூடம் விட்டு வந்தவன் என்னை கூப்பிட்டுட்டு, இந்தா வாத்தியார் வேட்டி எங்கள் அப்பா தான் கொண்டாந்து இருவாச்சாலையில் வச்சிருந்தாரே, நான் கொண்டு போய் கொடுக்க வெக்கமாக இருக்குது, நீ கொண்டு போய் கொடுத்துடுன்னு சொல்லி சகாதேவன் கொடுத்தான். சகாதேவன் தான் கொடுத்தான் என்று கூறி சிரித்தவாறு நின்றான் கிருஷ்ணமூர்த்தி. சார், நீங்கள் வந்து வகுப்பில் ஏதோ பாடம் நடத்துனீங்கன்னா அதனால் வந்து அவன் அவங்க அப்பா மறைச்சி வச்சுருந்த வேஷ்டி வந்து என்கிட்ட கொடுத்து உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னான். அவன் வந்து தரத்துக்கு வந்து வெக்கமாக இருக்குது, நீ போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட தந்தான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற பையன் வந்து சொல்கிறான். எனக்கு ஒரே பூரிப்பு, வேட்டி கிடைத்த மகிழ்ச்சி மட்டும்தானா அது? உண்மையின் நாற்றொன்று ஊன்றி நடப்பட்டதோர் உற்சாகம் அது. நம்ம சொன்ன விஷயம் வந்து இவ்வளோ தூரம் வந்து அந்த பையனுடைய மனசை மாற்றினது பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியருக்கு வந்து ஒரே சந்தோஷம். சொல் எத்தனை சக்தி வாய்ந்தது என்பதை உணர்ந்த தூய மகிழ்ச்சி அது. காலந்தோறும் சிஷ்யனுக்கு குருவும் சிஷ்யனுக்கும் குருவுக்கும் மத்தியில் நிகழும் ஒரு சுக அனுபவத்தின் தொடர்ச்சி அது. அப்பாடா, எல்லாம் நல்லபடி முடிந்தது என்கிற வேளையில் வேறொரு பிரச்சனை முளைத்தது. எல்லாமே ஒரு நல்ல வழியாக முடிஞ்சிருச்சு. அந்த பையனையும் திருத்தின மாதிரி ஆயிடுச்சு, நமக்கு நம்ம வேஸ்ட்டையும் கிடைச்சாச்சு அப்படிங்கிற ஒரே சந்தோஷம். இவனை இப்படியே விடக்கூடாது, வாத்தியார் வேட்டியையே தேடியிருக்கிறான், பாறை வசமாக சிக்கினான், அவன் புள்ளையே அவனை காட்டி கொடுத்துட்டான் என்று ஆர்வத்தோடு பலர் அணிவகுத்தனர். பாரேன், அவன் பிள்ளையே வந்து அவங்க அப்பனை காட்டி கொடுத்துட்டான், இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாமே ஒன்று திரண்டிட்டாங்க. நடக்க போகிற காரியத்தின் பலன் எல்லாம் எனக்கு நன்கு புரிந்தது. ஆசிரியர் வந்து யோசிக்கிறாரு.
ஊரில் நியாயம் போட்டு சிகாமணிக்கு 500ஓ 1000மோ அபதாரம் போடுவார்கள். கையில் பைசா இல்லை என்று சொன்னாலும் சிகாமணி கட்டித்தான் தீர வேண்டும். கொஞ்சம் வாய்தா தருவார்கள். ஊருக்கு வந்து வந்து இது போடுவாங்க இல்லையா, ஃபைன் போடுவாங்க. 500 1000மோ நீ வந்து அபராதம் வந்து இந்த தப்பு பண்ணினதுக்கு நீ வந்து கட்டி தான் ஆகணும். பணம் இல்லை அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து வந்து 2 நாளோ 3 நாளோ டைம் எடுத்துகிட்டு நீ பணத்தை கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நியாயத்தில் இருந்து வீடு திரும்பும் சிகாமணி என்ன செய்வான்? போன உடனே சகாதேவனைத்தான் முதுகில் 4 சாத்து சாத்துவான். ஆனால் சகாதேவன் என்ன ஆவான் என்பதுதான் என் முதல் பிரச்சனையாக அன்று என் முன் நின்றது. இப்படி சொன்னாங்க அப்படின்னா உடனே அவனுக்கு கோபம் வரும். வீட்டில் போய் தன்னுடைய மகன் முதுகில் வந்து தான் அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஆசிரியர் வந்து யோசிக்கிறாரு. நம்ம வாத்தியார் சொன்ன பாடம் நல்ல பாடம்னு நினச்சோமே, இப்படி ஆயிடுச்சே என்று நினைப்பான். அப்போது அவன் முதுகு எரியும். உடனே வந்து அவன் என்ன நினைப்பான், நம்ம ஆசிரியர் சொன்னது நல்ல பாடம்னு நினச்சா நம்ம நல்லது செஞ்சோம், ஆனால் நமக்கு அடி விழுது அப்படின்னு சொல்லி அவன் நினைப்பான். குருவின் சொற்படி நடந்து கண்ட பலன் இதுதான் என்று அவன் மனம் நம்பிக்கை இழக்கும். சேச்சே, இதற்கெல்லாம் இடம் கொடுக்கலாமா? நான் ஊராரே பார்த்து சொன்னேன், நம்மளுடைய குரு ஆசிரியர் பேச்சை கேட்டு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைப்பான். சேச்சா அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஊராரை பார்த்து சொல்கிறாங்க. அவங்க அப்பன் செய்தது தப்புன்னு தெரிஞ்சு ஒரு நல்ல மகன் அதை சரியாக்கிட்டான். விஷயம் நல்லபடி முடிந்தது. இதுக்கு மேலேயும் இதை நீட்டிக்க வேண்டாம். நீங்கள் சிகாமணிக்கு போடுற அபராதமெல்லாம் அவன் மகன் சகாதேவன் முதுகிலே அடியாகத்தான் விழும். நாம் செஞ்ச நல்ல காரியத்துக்கு இதுதானா பலன் என்று அவன் மனசு சோர்ந்து போகும். இது வேண்டாம். உடனே வந்து ஆசிரியர் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாரு. உடனே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சார், அவனை விடக்கூடாது விடக்கூடாது சார் என்று யாரோ கடைசி வரையிலும் சொன்னார்கள். அப்போது நான் ஒரே முடிவாக கூறினேன், இதோ பாருங்க, நீங்கள் ஊர் நியாயத்திலேயே சிகாமணி என் வேஷ்டியை திருடிட்டான்னு புகார் செஞ்சால் நான் என் வேஷ்டியை திருடு போகலேன்னு சாட்சியம் சொல்லுவேன். அந்த மக்களுக்கு இது புரிந்து இறுதியில் என்னோடு உடன்பட்டார்கள். அதோடு எல்லாம் முடிந்தது. சிகாமணியும் சகாதேவனும் நானும் தப்பித்தோம். சரி, நீங்கள் இன்னும் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஏற்றுக்கலாம் அப்படின்னா நீங்கள் புகார் போய் கொடுங்க, நான் வந்து என்னோடய வேஷ்டியே திருடு போகலேன்ட்டு நான் சொல்லுவேன். கடைசி வரையும் வந்து ஆசிரியர் சொன்னதை கேட்டு மக்களும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. யாரும் வந்து எந்த ஒரு அபராதம் எதுவுமே போடலை. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. சிகாமணியும் சகாதேவனும் நானும் தப்பித்தோம். எல்லாமே வந்து ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. சரிங்களா?
கண்ணா, இந்த கதையை வந்து பேச்சு வழக்கில் தான் அமைஞ்ச ஒரு கதை. நீங்களாக தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இதையெல்லாம் படிச்சுட்டு உங்களுடைய சொந்த நடையில் வந்து எழுதுறதுக்கு முயற்சி பண்ணணும். புரியுதா? நல்லா ஒரு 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 தடவைக்கு 2 முறை நல்லா கதையை வந்து படிங்க. படிச்சுட்டு நீங்களே எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகேவா? திருக்குறள் கருத்துக்களை உணர்த்தும் கதைகளை அறிந்து வந்து வகுப்பில் பகிர்க. நிறையா திருக்குறள் சொல்லி சொல்லி கதையெல்லாம் நிறையா சொல்கிறாங்க இல்லையா? அந்த திருக்குறளில் உணர்த்தும் கதைகளை வந்து நிறையா கற்றுக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அடுத்தது மதிப்பீடு. திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக. அதான் சொல்லியிருக்காங்களே, அந்த கதையை வந்து படிச்சுட்டு சுருக்கி எழுத சொல்லியிருக்காங்க. ஓகே கண்ணா, நீங்கள் இதை வந்து படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு நல்லா நீங்கள் எப்படி கதையை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்களே வந்து யோசிங்க. ஓகேவா? நான் வந்து வீட்டு பாடம் வந்து நான் உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன். இந்த கதையை வந்து நல்லா படிங்க. ஓகேவா? நான் வீட்டு பாடம் நான் மார்னிங் சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.